வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பாவானந்தரோட தினசரி தெய்வீக சாரம் புத்தகத்திலிருந்து ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட குணத்தை நாமளே ஆழமா புரிஞ்சுக்க உதவுற ஒரு அருமையான உருவகம் அதுல இருக்கு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு மனுஷனோட உண்மையான மதிப்பு எதுல இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க கிட்ட இருக்கிற பணத்திலையா, பதவியிலையா, இல்ல புகழ்லையா? எது அவங்களோட நிஜமான மதிப்பை தீர்மானிக்குது? இத பத்தி தான் நாம இப்ப ஆழமா பார்க்க போறோம். நாம பார்க்க போற இந்த ஞானம் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பாவானந்தரோட தினசரி தெய்வீக சாரம் நூல்ல இருந்து தான். இதோட மூலம் மகாபாரதத்துல இருக்கு. அப்ப பாத்துக்கோங்க, இது எவ்வளோ ஒரு ஆழமான விஷயம்னு. இந்த முழு விஷயத்தோட மையமே உரைகல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். உரைகல்னா என்ன? தங்கத்தோட தரத்தை செக் பண்ண பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த கல் தான். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்மளோட குணத்தை சோதிக்கவும் சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது நமக்கு நடக்கிற விஷயங்களை விட அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், அதுதான் நம்மளோட உண்மையான கேரக்டரை வெளிக்காட்டுமா. இதுதான் இந்த முழு விஷயத்தோட அடித்தளமே.
சரி, இப்போ மொத முக்கியமான ஐடியாவுக்குள்ள போலாம். அதாவது இந்த உலகங்கிறது சும்மா ஏதோ நடக்கிற சம்பவங்களோட தொகுப்பு கிடையாது. இது நாம கத்துக்கவும் வளரவும் ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட் மாதிரி. இந்த ஒரு வரி வாழ்க்கைய நாம பாக்குற விதத்தையே மாத்திரும் இல்லையா? வர்ற சவால்களை ஏதோ கடந்து போக வேண்டியதா நினைக்காம நம்மள நாமளே ட்ரெயின் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்த்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஒரு பாடம் தானே? ஆமா, இந்த ட்ரைனிங் கிரவுண்ட்ல சந்தோஷமும் வரும், கஷ்டமும் வரும், எல்லாம் மாறி மாறி தான் இருக்கும். வெயிலும் அடிக்கும், புயலும் வீசும். இதுதான் வாழ்க்கை. இத நம்மால மாத்த முடியாது.
அப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, உண்மையான ஞானம்ங்கிறது கஷ்டமான நேரத்துல இருந்து தான் வருது. நமக்கு பிடிச்ச விஷயங்கள்ல இருந்து மட்டும் பாடம் கத்துக்கிறது பத்தாது. நல்லது கெட்டது ரெண்டுல இருந்தும் கத்துக்கிறப்பதான் உண்மையான வளர்ச்சி இருக்கு.
ஓகே, இப்போ இந்த நூலோட முக்கியமான ஒரு அனாலிசிஸ்க்கு வருவோம். இது என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கைக்கு நாம ரெண்டு விதமா ரியாக்ட் பண்ணுவோம். ஒன்னு, நம்மளோட இயல்பான குணத்தை, அதாவது நம்ம கேலிபரை காட்டுறது. இன்னொன்னு, நம்மளோட ஸ்டாமினா, அதாவது பயிற்சி மூலமா நாம வளர்த்துக்கிட்ட மன உறுதியை காட்டுறது.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அலைக்கழிக்கப்படுறவங்க, நல்லது வந்தா சந்தோஷப்படுறது, கெட்டது வந்தா துவண்டு போறது. இன்னொரு பக்கம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் அசராம நிக்கிறவங்க, நல்லது கெட்டது ரெண்டுலயும் ஒரே மாதிரி ஸ்டேபிளா இருப்பாங்க. இதுதான் இந்த ரெண்டு டைப்புக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த வாக்கியம் அதை இன்னும் தெளிவா சொல்லுது பாருங்க. ஒருத்தர் நல்லது வந்தா குதிச்சு, கெட்டது வந்தா பயந்து ஓடினா அவங்களோட கேரக்டர் ரொம்ப வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அதாவது அவங்க இன்னும் சரியா பயிற்சி எடுக்கலன்னு அர்த்தம். சரி, அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளோட மன உறுதியை நிரூபிச்சு ஒரு மாஸ்டர் லெவலுக்கு எப்படி போறது?
இந்த கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். முதல்ல இயற்கையையே யோசிச்சு பாருங்க. அதுல எவ்ளோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு.
பகல், ராத்திரி, வெயில், மழைன்னு மாறிட்டே இருக்கு இல்லையா? இயற்கையோட இந்த மாற்றங்கள் தான் நம்மள சோதிக்கிற அந்த உரைக்கல். அப்போ அந்த சோதனையில நாம பாஸ் ஆகணும்னா என்ன செய்யணும்? எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நம்மளோட மன உறுதியை விடாம ஸ்டெடியா நின்னோம்னா அப்போதான் நாம நம்மள சரியா ட்ரெயின் பண்ணிக்கிட்டோம்னு அர்த்தம். சரி, இந்த தத்துவத்தை எல்லாம் நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த உரைகல் கான்செப்டை நம்ம வாழ்க்கையில யூஸ் பண்ண இதோ சில சிம்பிள் ஸ்டெப்ஸ். ஒன்னு, உங்களுக்கு வர்ற ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் உங்க கேரக்டரை டெஸ்ட் பண்ற ஒரு பரீட்சையா பாருங்க. ரெண்டு, கோபம், சந்தோஷம்னு ஆட்டோமேட்டிக்கா வர்ற உங்க ரியாக்ஷன்ஸை ஜட்ஜ் பண்ணாம சும்மா கவனிங்க. மூணு, வெறும் சந்தோஷத்தை மட்டும் தேடாம மனசு நிலையா இருக்கணும்னு இலக்கு வைங்க. நாலு, நீங்க ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட்ல இருக்கீங்கன்னு எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரு பாடம் தான். அப்போ மொத்தத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்க மதிப்பு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கங்கிறதுல தான் இருக்கு. நல்லது கெட்டது ரெண்டுமே முக்கியமான பாடங்கள். உண்மையான பலம்ங்கிறது வெளியில நடக்கிறதால பாதிக்கப்படாம இருக்கிறது தான். வாழ்க்கைங்கிறது நம்ம மன உறுதியை டெஸ்ட் பண்ற ஒரு தொடர்ச்சியான பரீட்சை. சரி, இந்த கேள்வியோட முடிச்சுக்கலாம். அடுத்த தடவை வாழ்க்கை உங்களை சோதிக்கும் பொழுது அந்த உரைக்கல் உங்களை பத்தி என்ன சொல்லும்னு நினைக்கிறீங்க? உங்களோட உண்மையான குணம் அப்போ என்னவா வெளிப்படும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.